அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS தனது ஆதரவாளர்களோடு தீவிர ஆலோசனை. ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அதிமுகவில் OPS இணைக்கப்படுவார் என பலர் காத்திருந்தார்கள். நேற்று அமித்ஷாவை எடப்பாடி பழனிச்சாமி டெல்லியில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின் பொழுது OPS, சசிகலா போன்றவர்கள் அதிமுகவில் இணைக்கப்படுவார்கள், ttv தினகரன் அதிமுகவின் கூட்டணிக்கு வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அமித்ஷாவிடம் OPS சசிகலாவை மீண்டும் கட்சிக்குள் இணைக்க முடியாது, அவர்களை இணைப்பதனால் எங்கள் கட்சி மேலும் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும், எங்கள் கட்சியை வலிமைப்படுத்துவது எங்களது இலக்கு, அதில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, இது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம், எனவே இதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கூறிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் என்டிஏ கூட்டணிக்கு தமிழகத்தில் தலைமை வகிக்கக்கூடிய கட்சி அதிமுக தான். அதிமுக தான் யாரை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும், யாரை வெளியேற்ற வேண்டும், யாருக்கு எத்தனை தொகுதிகள் என முடிவு செய்ய முடியும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் OPS சசிகலாவை ஒருபோதும் கட்சியில் இணைக்க மாட்டோம், இதேபோன்று ttv தினகரனையும் கூட்டணிக்கு கொண்டு வர மாட்டோம் என எடப்பாடி பழனிச்சாமி உறுதியாக அறிவித்து விட்டார். இதுகுறித்து செய்தியாளர்கள் ஓபிஎஸ்ஸிடம் வினவிய போது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று மட்டும் கூறி சென்றிருந்தார். இன்று ராயப்பேட்டையில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டலில் OPS தனது ஆதரவாளர்களோடு தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே OPS தரப்பு யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என மாவட்ட செயலாளர்களோடும் ஆலோசனை நடத்தினார்கள். அந்த ஆலோசனையின் பொழுது OPS தரப்பு முக்கிய நிர்வாகிகள் தொண்ணூத்தைந்து சதவீதம் பேர் தாவேகாவோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும், அதிமுகவோடு கூட்டணி அமைக்க தேவையில்லை, மேலும் திமுகவோடும் கூட்டணி அமைக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்கள். ஒரு ஐந்து சதவீதம் பேர் மட்டுமே திமுகவோடு கூட்டணி அமைக்க ஒப்புக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளரான சுப்புரத்தினம் அவர்கள் மனோஜ் பாண்டியனின் தூண்டுதலால் இன்று திமுகவில் ஐக்கியமாகியுள்ளார். இப்படி அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள், ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர்கள் என தொடர்ச்சியாக திமுகவில் இணைந்து வருகிறார்கள். OPS கூடாரமே தற்பொழுது காலியாகிவிட்டது. வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் போன்றவர்கள் திமுகவில் இணைய வேண்டும் என ஓபிஎஸ்க்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஓபிஎஸும் திமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையை நடத்தினார் என்றும், OPS திமுகவில் இணைச் செயலாளர் பதவியை கேட்டார் என்றும், அதே சமயத்தில் திமுக தரப்பு மறுப்பு தெரிவித்து விட்டது. துணை பொதுச் செயலாளர் பதவி வேண்டுமென்றால் தருகிறோம் என்று கூறியிருந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதில் எந்த அளவு உண்மை என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் OPS தரப்பு இவ்வாறு பேசியதாக திமுகவின் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. தற்பொழுதைய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வரவும் என்டிஏ கூட்டணியை வீழ்த்தவும் ஒன்று தாவேகாவோடு இணைய வேண்டும் அல்லது திமுகவோடு இணைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்காக நாம் எதற்காக என்டிஏ கூட்டணியில் இணைய வேண்டும் என்று கேள்வி எழுப்பி வருகிறார்களாம். மேலும் அமித்ஷா, மோடி போன்றவர்கள் OPS, ttv தினகரனை என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என கேட்டுக்கொண்டாலும் கூட OPS, ttv Dinakaran போன்றவர்கள் இந்த கூட்டணியில் இணைந்து கொள்ள மறுப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை நாங்கள் இந்த கூட்டணிக்கு வந்தால் கூட எடப்பாடி பழனிச்சாமி உள்குத்து அரசியலை செய்து எங்களது வேட்பாளர்களை தோற்கடித்து விடுவார். எனவே நாங்கள் இந்த கூட்டணிக்கு வர விரும்பவில்லை என அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ttv தினகரன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் இந்த கூட்டணியிலேயே இடம்பெற மாட்டோம் எனவும் அறிவித்து விட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் OPS அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசித்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. OPS தரப்பு ஏற்கனவே கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. கட்சியின் பெயர் அதிமுகவின் தொண்டர்களினுடைய உரிமை மீட்பு கழகம் என பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகலாம். அது பொங்கலின் பொழுது கூட அறிவிப்பு வெளியாகலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பின்பு OPS தரப்பு தாவேகாவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. OPS தரப்பினுடைய தொண்ணூத்தைந்து சதவீத மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் என அனைவருமே தாவேகாவோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ வலியுறுத்தி வருகிறார்கள். இவற்றை மீறி OPS திமுக கூட்டணிக்கு சென்றால் அது பொருந்தா கூட்டணியாக மாறிவிடும். இத்தனை காலமாக திமுகவை எதிர்த்தே அரசியல் செய்து வந்தவர் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் கொள்கை ரீதியிலான பல்வேறு முரண்பாடுகள் உள்ளது. அதிமுக ஆட்சிக்கு வருவதே திமுக எதிர்ப்பில்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அவர் திமுகவோடு கூட்டணி வைத்தால் அவரது ஆதரவாளர்களை பலர் அவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என கூறப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ்ஸினுடைய அடுத்த கட்ட திட்டம் மிக விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.